ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெரைட்டி சாதம் நிறைய பண்ணியிருப்போம். ஆனால் சிம்பிளாகவும் அதே சமயம் ஈஸியாகவும் பண்ணுற ஒரு சாதம் லெமன் சாதம். இது வந்து நம்ம வெளியே எங்கேயோ ட்ராவல் பண்ணால் கூட 2 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. அதுக்கு சூப்பரான காம்பினேஷன் தக்காளி தொக்கு. இதுவும் கெட்டே போகாது 2 நாள் ஆனால் கூட. அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம லெமன் சாதத்துக்கு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தான் காரத்துக்காக ரெண்டோ மூணோ போட்டுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க காஞ்ச மிளகாவை. அப்புறமா கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையும் போட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான் இஞ்சியும் பூண்டும். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு சின்ன ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் பச்சை ஸ்மெல் போகிறது வரை வதக்கணும். அதை இஞ்சி பூண்டு கட் பண்ணி போட்டால் அது ப்ரௌன் ஆகணும். ஆனதுக்கு அப்புறமா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு உள்ளே ஊற்றிக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஊற்றுற உடனே இந்த மாதிரி சோறெல்லாம் போட்டு கிண்டக்கூடாது. எலுமிச்சம்பழம் போட்டு அது கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த மஞ்சள் பொடி உப்பெல்லாம் சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா அது வந்து திக்னஸ் வரும். அதில் திக்னஸ் நம்ம புளி சாதத்துக்குலாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி திக்னஸ், இதே மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அது சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருப்போம்ல சோறு, அதுவும் நல்லா சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு லெமன் சோறு தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் வெளியே எங்கேயா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. இதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு. இது ரெண்டும் அடிச்சிக்கவே முடியாது. தக்காளி தொக்கு தக்காளி தொக்கு இல்லாமல் பொட்டேட்டோ ஃப்ரைலாம் வந்து அப்பம் பண்ணுறதுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் ட்ராவலுக்கு தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும். தக்காளி தொக்குக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு ஒரு 10 பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அப்படின்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும்ல, அதனால் நான் 3/4 கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் இது மாதிரி வதங்கணும். நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கு அப்புறமா தான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்க்கணும். உள்ள தக்காளி சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளியில் ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடியும் 2 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. வத்தல் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு தயாரான ஃப்ரெண்ட்ஸ். இந்த லெமன் சாதமும் இந்த தக்காளி தொக்கும் நீங்கள் கொண்டு போங்க வெளியேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு செய்தாச்சு. ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.